வெள்ள நேரத்துல வரல. ஆனா நான் அப்படி இல்லை. நான் 2016 வெள்ளம் வரும்போது நான் மாநில தலைவரா இருந்தேன். ஒரு போட் எடுத்துட்டு போறேன். அப்போ ஒரு கர்ப்பிணி பெண் வலியால துடிச்சிட்டு இருந்தாங்க. நான் டாக்டரா இருந்தாலும் அவங்கள கூட்டிட்டு போய் 10 நிமிஷத்துல பிரசவம் ஆச்சு. ஆக அப்படி நிறைய உதவி செஞ்சிருக்கோம். ஆனா எம்பி ஆகி உங்க ஓட்டை வாங்கினவங்க எந்த உதவியும் செய்யல. நான் மறுபடியும் சொல்றேன், தென் சென்னையில தாமரை ஜெயிச்சா நான் மட்டும் எம்பி இல்ல, இங்க நிக்கிற ஒவ்வொருவரும் எம்பி. நீங்க எல்லாரும் எம்பி. உங்க ஊர்ல தலை நிமிஞ்சு சொல்லலாம், எங்க எம்பி எனக்கு தெரியும், போன் பண்ணா எடுப்பாங்க, போன் பண்ணா பேசுவாங்க, பிரச்சனை எதுனாலும் உதவிக்கு வருவாங்கன்னு தைரியமா நீங்க சொல்லலாம். அதனால உங்கள் சகோதரியான எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு பணிவன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். வேண்டும் மோடி, மீண்டும் மோடி. உங்கள் சகோதரி உங்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.